காலையில் 6 மணிக்கு போனவர் வக்கீலை பார்க்க போகிறேன்னு இப்போ வந்திருக்கிறீங்க பொழுதோட 6 மணிக்கு. நான் வெள்ளிக்கிழமையாச்சு அப்படின்ட்டு பார்த்து பார்த்து சலிச்சேன். அப்புறம் செல்வி அவங்க பலகார கடை போட்டிருக்குறாங்க நவதானியத்திலேயே.
சரிம்மா. ஆ.
அந்த கடை பார்க்க போகலான்னு தான் போனேன். நல்லா இருக்குது, ஆனால் எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது.
ம். ம்.
அப்புறம் எல்லாம் ஆர்டர் சொல்லிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ.
பல்க் ஆர்டராக சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஆ. ஆ.
அப்புறம் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வேறு கொண்டு போகணும் மேலே பலகாரம்.
ஆ.
அதனால வந்து சொல்லிட்டு என்னென்ன வேணும்னு சொல்லிட்டேன்.
ம்.
அது என்ன எள்ளு உருண்டையாமா, அது என்னென்னமோ உருண்டை, பச்சைமா உருண்டை என்னென்னமோ சொன்னாங்க.
சரி, அதுதான். ம். ம்.
பச்சை பயிறு உருண்டை, அது என்னென்னமோ வகையாக சொல்லிட்டேன். பல்காக வாங்கிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் போன ஜோலி என்னாச்சு? வக்கீலை பார்க்க போகிறேன்னு போய்
அது ஏம்மா அது பெரிய கூத்துப்பட்டறையாக இருக்குதும்மா. அது கூப்பிட்டு இருந்தது
நீங்கள் சொல்கிறது எனக்கே காதுக்கு வலில்லை.
கூத்துப்பட்டறை அது.
கூத்துப்பட்டறையா?
ஆமாம், கூத்துப்பட்டறையாக இருக்குது.
என்ன கூத்துப்பட்டறை?
உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
பவானி சாகர் டேம் இருக்குல்ல, அது குத்தகைக்கு வருதாம்மா.
ஆமாம், பவானி சாகர் டேம் குத்தகைக்கு வருது.
குத்தகைக்கு இந்த தண்ணியெல்லாம் போகுதில்ல, அந்த தண்ணியெல்லாம் ஒழுங்காக வீண் பண்ணுறாங்க விவசாயிங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
அதனால் தனியார் துறைக்கு இதை விட்டோம்னா அதில் தண்ணியெல்லாம் மிச்சமாகும்னு சொல்லி கவர்மெண்ட் கணக்கெடுத்துருக்குது.
ம்
இது எப்படி தெரியுமா?
ம் ம்
மத்திய அரசு இருக்குல்ல, அது கப்பல் துறைமுகத்தை, ஏரோப்ளான் நிற்கிற இடத்த, இதெல்லாம் தனியார் துறைக்கு கொடுத்துருச்சு.
ம்
இப்போ இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுது, நம்மளால் என்ன செய்ய முடியும்னு பார்த்தது.
ம்
இது நம்ம கவர்மெண்ட்டே தண்ணி கவர்மெண்ட்டு தானே, எல்லா விஷயத்துலையும் தண்ணி தான்.
ம்
அப்புறம் இந்த யோசனை பண்ணி பார்த்துருக்காங்க. சரி, முதல்ல இதை ஒரு சாம்பிள் பார்க்கலான்னு சொல்லி பண்ணியிருக்காங்க.
ம் ம்
இதில் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னா, பொதுப்பணித்துறை அமைச்சரோட பேரன் அவன், அப்புறம் முன்னாள் ஒரு வருவாய்த்துறை அமைச்சரோட பேரன்.
ம் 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 ம். அடுத்து நீங்கள்.
நம்மளும் இல்லை.
ம் ம்
நான் அந்த டைமில் சின்ன வயசில் அவங்க அப்பாவும் நான் கரவழியில் இருக்கல, அங்கே ஐஸ் விற்பேன், நான் ஐஸ் விற்பேன் போய்.
ம் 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 ம்.
இப்போ சின்ன வயசில் ஆறாவது ஏழாவது படிக்கும்போது ஐஸ் எல்லாம் விற்றுருக்கிறேன்.
ஐஸெல்லாம் நீங்கள் விற்றுருக்குறீங்க. ம் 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 ம்
அவர் அவங்க அப்பா வந்து எனக்கு ஃப்ரெண்டு இல்லை, அவர் வந்து ஜவு மிட்டாய் இருக்குல்ல, பாம்பே மிட்டாய், இந்த கடியாரமெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்கள்ல, கடியாரம் கட்டியா பம்பாய் மிட்டாய், பம்பாய் மிட்டாய், பாம்பு மாதிரி பல்லி மாதிரிலாம் செய்வோம்ல, அவரும் விற்பார்.
ம். இந்த இங்கெல்லாம் கட்டி விடுவாங்கள்ல, பம்பாய் மிட்டாய், பம்பாய் மிட்டாய், இந்த பாம்பு மாதிரி பல்லி மாதிரியெல்லாம் செஞ்சு இப்படி கையிலெல்லாம் ஒட்ட வச்சு அது நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு பிடிக்குமா?
நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த பொம்மையாட்டம் இப்படி கட்டி இப்படி ஆடிட்டு ஆடிட்டு இருக்குமே.
அந்த கட்டியெல்லாம் அதை சலன்னு அவங்க விற்பாங்க.
ம்
நாங்களும் அப்படித்தானே ஏழ்மையில் வாழ்ந்தவங்க, அப்படித்தான் நாங்கள் அப்போவே வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தோமா. அவங்க அப்பாவும் அந்த மாதிரி இருந்தாரா?
ம் ம்
அப்போ அவங்க அப்பா இறந்து போய் இப்போ 3 வருஷமாகி போச்சா.
ம்
அந்த கரவடி பற்றியெல்லாம் எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டுக்கு நல்லா தெரியுங்க அப்படின்னு சொன்னதுனால என்னை கூப்பிட்டுருந்தேன், போயிருந்தேன்.
ம் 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 ம்
இவங்கெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது. அப்புறம் சொன்னேன், இப்படி இப்படி இவங்கெல்லாம் இப்படி பேர்பட்டவங்க அப்படின்னு சொல்லி. அவங்க தான் குத்தகைக்கு எடுக்க போகிறாங்களாம்மா, 25 வருஷம் குத்தகைக்கு பவானி சாகர் டேமை. இந்த தண்ணியை பூரா ஒழுங்காக பாய்க்கிறது,
ம்ஹும். ம்ஹும்.
ம்.
அது ஒழுங்காக பாய்க்கிறதுக்கு முதல்லயே ஏகப்பட்ட தண்ணி கடை வந்து தண்ணி பூரா தண்ணி எம்எல்ஏ எல்லாம். இப்போ இந்த டேமை தண்ணி வச்சுட்டாங்க. அந்த காலத்தில் டேமை கட்டினவன் என்ன சாகும்போது 4 சட்டையும் 4 வேஷ்டியும் தான், அந்த 4 முழம் வேஷ்டி அந்த ஆள் கட்டினதை இப்போ எந்த ஆள் வந்து கூறு போடுறாங்கன்னு பாரு.
ம். ம். ம்.
ஐயோ, இது சொல்கிறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குது. நினச்சி பாரு. உனக்கு அரசியல் தெரியாது, அரசியல் தெரியாது.
எனக்கு அரசியல்லாம் தெரியாது. நான் அது என்னென்னமோ நான் ஊ ஊன்னு கேட்குறேன், அவ்வளவுதான் தெரியும்.
உன்னை ரொம்ப நான் எடுத்து சொல்ல சொல்ல வந்தேன்னா அண்ணாச்சி நீ என்ன ரொம்ப எடுத்து சொல்ல வந்தால் அண்ணாச்சி கடையில் விற்கிதா, பக்கிரிசாமி கடையில் விற்கிதா, அப்துல் காதர் கடையில் விற்கிதான்னு கேட்பேன்.
நீங்கள் வேணால் என்னமோ பொருள் சொல்லுங்கள்.
அதனால் ஒன்றும் சொல்ல அது லேட் ஆகி போச்சு.
எனக்கு இதெல்லாம் அரசியல் பற்றி பேசுகிறதுக்கு தெரியாது சாமி, எனக்கு தேவையில்லை.
அப்புறம் அவங்க போட்டிருக்க கூத்தை பார்த்தியா, எப்படி கூத்து?
ம். என்ன கூத்து? ம்.
அதான் இன்னும் ஏலம், அது கமுக்கமான ஏலம்.
ம்.
உங்களே போட்டுக்கிறது. இப்போ எப்படி மேட்டுப்பாளையத்தில் ரயில் ஓடுதில்ல, அது தனியார் துறையாமா, அது தனியார் விட்டா உனக்கு அது தெரியாது.
ம். ம். எனக்கு என்னமோ அதெல்லாம் தெரியாது.
இந்த மாதிரி அவன் கமுக்கமாக எல்லாம் பண்ணிக்கிட்டு காசு எந்தெந்த ரூபத்தில் பிடுங்க முடியுமோ மக்கள் காசை பிடுங்கி சேர்த்து என்ன பண்ணுறாங்க, அவங்க அதிகாரத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
அதிகாரத்தை எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன, ஒரு ஆட்டுக்கு 1000 ஒரு ஓட்டுக்கு 1000 2000 கொடுக்குறது. இப்போ பேரது வருவாய்த்துறை பேரன்னு என்ன, இது இது பொதுப்பணித்துறை
ம். ம். இப்போ அரசியலுக்கு வந்துட்டீங்க. எனக்கு அந்தளவுக்கு பேச தெரியாது.
அது பெரியாத. நான் சொல்கிறது நீ கேட்டுக்க.
கேட்குறேன், ஒன்றும் சொல்லுங்கள்.
எது எனக்கு ஒரு வருமானம் வரும்னு நான் போயிருக்கலாமா? அவன் சொன்னான் சரி கூட்டி காட்டுறேன்.
ம்.
நாங்களாம் அப்புறம் பஞ்சு மிட்டாய் விற்றவங்க, இப்போ பாம்பே வேலை விற்றவங்கன்னு 2 பேரும்.
ம்.
அவங்க அப்பா இருந்திருந்தால் இன்னும் நல்லா பண்ணுவார். அவர் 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 சொல்கிறதுனா அவர் பெருமையால் நிறையா சொல்லலாம்.
ம்.
அவர் இந்த மாதிரி சம்பாரித்து வச்சு பையனுக்கு ஒரு கோடீஸ்வரர் வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்து, அந்த 3 அந்த கோடீஸ்வரர் எப்படிப்பட்ட கோடீஸ்வரன் தெரியுமா?
ம்.
அந்த புள்ள அவங்க அப்பா பழைய பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருந்ததில்ல, அவங்க தாத்தா இருக்கார்ல, அவங்க தாத்தா பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக இருந்தார்.
யார் தாத்தாவோ எனக்கு எல்லாம் தெரியாது சாமி. சரி.
அதனால ஊரையே அடித்து ஒலையில் போட்டு வச்சுருக்காரு.
ம். ம்.
அந்த மாதிரி பொழைச்சவங்க இப்போவும் பொழைச்சிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படியே பொழைக்கணும்னு தான் பார்க்குறாங்க. இது நினச்சி பாரு.
சரி, என்ன பண்ணுறது, நினச்சிட்டு என்ன பார்க்குறது. ம்.
நான் ஏதோ ஒட்டுத்துட்டு போகிறேன், இந்த வயசான காலத்தில் ஏதோ ஒட்டுத்துட்டு போகிறேன்னா இவன் விடவும் மாட்டேங்கிறான்.
ம்.
அதுபோக அவன் வீடு வேறு இப்போ கட்டியிருக்கான்ல, ஆவணி மாதம் புண்ணியர்ஜில் அப்பாவோட ஃப்ரெண்டையெல்லாம் எல்லாத்தையும் கூப்பிடணுங்கிறான்.
ம். ம்.
அவன் 1 ஏக்கரை வாங்கி 25 சென்டில் இடம் சுற்றி காம்பவுண்ட் பண்ண வீடு அது
கட்டிட்டு போகிறாங்க.
கட்டிட்டு போகிறான். ஒழுங்காக சம்பாரித்து கட்டணுமா கட்ட மாட்டேன் அப்படியெல்லாம். அந்த வீடு பார்த்தீங்கன்னா இந்த கல்லில் எங்கேருந்து வாங்கிட்டு வந்தானே தெரியல, அந்த மாதிரி கட்டியிருக்கான் வீடு.
கட்டி நல்லா இருக்கட்டும் பாவம்.
நல்லா இருக்கு. அப்போ நல்லா இருக்கட்டுமாம்மா, எல்லாம் நல்லா இருக்கட்டும் தான் நான் நினைக்கிறேன்.
ம். இதையா நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க?
ஆனால் இந்த தேஞ்சு போனவன் தேஞ்சிக்கிட்டே இருக்கணும், என்ன வளர்றவன் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம். ஆமாம்.
இதை இயற்கை நீதி என்னமோ தெரியல.
ஆமாம்.
நடக்கிறது நடக்கட்டும்.